Actor Channel YouTube.
Builders and Interiors, Nagaram Experience the Entertainment, Mercy. Super. நம்மளோட ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? நம்மளோட ஸ்பான்சர்ஸ்னால தான் இந்த சூப்பர் ஃபங்க்ஷனை இவ்வளவு தூரம் கொண்டு வர முடிஞ்சது. நம்மளுடைய வளர்ந்த ஆக்டர் சதீஷ் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஒரு பலத்த கைத்தட்டல்களுடன். Please give a big round of applause, guys. So, நம்மளுடைய ஆக்டர் சதீஷ் சார் அவர்களை மினி மேக்ஸ் கோபாலகிருஷ்ணன் சார் ஷால்வை போர்த்தி ஒரு பெரிய கைத்தட்டல். Thank you, sir. So, நமது காவல்துறை அதிகாரி அவர்கள் நம்மளோட ஆக்டர் சதீஷ் சார் அவர்களுக்கு ஷால்வை அணிவித்து வரவேற்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டல்களுடன். So next எல்லாரும் ரெடியா இருக்காங்க. Thank you, sir. Thank you so much.
Thank you sir, thank you so much. மக்களிடையே ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய.
தலையை கொஞ்சம்
வந்திருக்கும் வருங்கால விஜய்களே, அஜித்களே, நயன்தாராக்களே, கீர்த்தி சுரேஷ்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் அப்படியே இந்த ஹாலுக்கு உள்ள அப்படியே நடந்து வரும்போதே பார்த்தேன், இங்க பொண்ணுங்கெல்லாம் அழகா இருக்கீங்க, பட் பசங்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு பசங்க ஓட்டு ஏன் ரொம்ப முக்கியம்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் தியேட்டர்ல போய் பார்க்குறாங்க. அதுவும் எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட ஒரு வாட்டி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வாட்டி, அப்புறம் கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு வாட்டி, அப்புறம் இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு வாட்டி, அப்புறம் அவன் யாருக்கு பாய் பெஸ்டியா இருக்கானோ அவங்களோட ஒரு வாட்டி, இந்த மாதிரி பார்த்து சினிமா வாழ வைக்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் thanks அவங்களுக்கு.
ஸோ இங்கே ஒரு நாலஞ்சு நல்ல கருத்துக்களை சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு நல்ல எல்லா ஏஜுக்கான கிரௌண்டும் இருக்கிறதுனால இப்போ என்னன்னா லைஃபுக்கான சில சில விஷயங்கள் தான் இதை நான் சொல்லலாம், மற்றவங்க எல்லாம் சொல்றதை விட. ஏன்னா இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில தண்ணி அடிச்சதில்லை, தம் அடிச்சதே கிடையாது. கையை தட்டிட்டு அப்படியே சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு போயிருக்கூடாது, கடை மூடிட போறாங்கன்னு. அது வந்து தவறான ஒரு விஷயம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, அதனால எந்த அப்கோர்ஸ் எந்த நல்லதுமே கிடையாது, வெறும் கெட்டது மட்டும் தான் இதன் மூலமா. இதை நான் எல்லா காலேஜ்லையும் பேசணும்னு சொல்லுவேன். ஒரு காலேஜ் போகும்போது கேட்டாரு, அந்த காலேஜ் ஓனர் வந்தாரு, வந்துட்டு சார் இந்த மாதிரி தம் அடிக்கூடாது, தண்ணி கூட எல்லா காலேஜ்லையும் சொல்லுவீங்களா, எங்க காலேஜ்லையும் சொல்லுங்க சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் இது லேடிஸ் காலேஜ் சார் அப்படின்னேன். இங்கதான் சார் கண்டிப்பா சொல்லணுன்றாரு. பட் நம்ம ஊர்ல கேர்ள்ஸ் அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க இப்போ ஆணும் பெண்ணும் சமம், அதனால நீங்க குடிக்கிறீங்களா நானும் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஆணும் பெண்ணும் சமமே கிடையாது. பெண்கள்லாம் ஆண்களோட பல மடங்கு மேலதான் இருக்காங்க. ஏன்னா நான் பார்த்திருக்கேன், ஒரு அம்மாவா, அக்காவா, மனைவியா எல்லாமே சொல்றேன். இன்னைக்கு நான் அவங்கள பார்க்கறத வச்சு சொல்றேன். இப்போ ஆண்கள் நமக்கு ஒன்றும் இல்லை, காலையில எழுந்திரிச்சு வேலைக்கு போனோமா, எல்லாம் ரெடியா இருக்கும், ஈவினிங் வந்தோமா, பிக் பாஸை பார்த்தோமா, ஐபிஎல்ல பார்த்தோமா, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக படுத்துருவோம். பட் பெண்கள் அப்படி கிடையாது. காலையில எழுந்திரிச்சு குழந்தைங்களுக்கு சமைச்சு வச்சு அவங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்டு, புருஷனுக்கு சமைச்சு அவங்கள ஆஃபீஸ் அனுப்பிச்சுட்டு, மாமனார் மாமியார் இருந்தா அவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு ஆஃபீஸ் போய் கஷ்டப்பட்டு திருப்பி ஈவினிங் வந்து இது எல்லாத்தையும் மறுபடியும் பண்ணணும். ஸோ அவங்க ஒரு ஒரு நேரமுமே வந்து மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தே பழக்கப்பட்டாங்க. ஸோ மறுபடியும் சொல்றேன், அவங்க ஆண்களுக்கு சமம் கிடையாது, தெய்வத்துக்கு சமம். Hats off to all ladies. And நம்ம அதுக்கான மரியாதையை நம்ம வந்து கொடுக்கணும். அதாவது வந்து ஒரு பெண் முன்னாடி நம்ம ஹீரோவா காமிச்சிக்கணும்னு முயற்சி பண்றீங்கன்னா அது முன்னாடி வீனிங் பண்றதோ இல்லை அவங்களுக்கு கவுண்டர் கொடுத்து காமெடி பண்றதோ கிடையாது. ஒரு பெண் தன்னோட தனிமையில இருக்கும்போதும் யார் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு உணர்வு கொடுக்குறாங்கன்னா அவன் தான் உண்மையான ஹீரோ. நீங்களா அந்த மாதிரி உண்மையான ஒரு ஹீரோவா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். திருப்பூர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு ஊரு. ஏன்னா நான் சேலம் மாவட்டம் தான், சேலம் பக்கத்துல இளம்பிள்ளைங்கிற ஊர் தான் எங்க ஊரு. இந்த சேலக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்களோ? நன்றி. திருப்பூர் எப்படி எனக்கு லைஃப்ல ரொம்ப ஒரு கனெக்ஷனான விஷயம்னா ரெண்டு சொல்லலாம். ஒண்ணு, நான் நிறைய படம் நடிச்சேன். அப்கோர்ஸ் விஜய் சாரோட நடிச்சிருக்கிறேன், சிவகார்த்திகேயன், தனுஷ் சார் எல்லாரோடையும். அப்புறம் ஹீரோவா நடிச்சு எல்லாம் இருக்கு. ஆனா இதுல எல்லாம் வந்த பேர் ஒரு சைடு, இதை விட அதிகமா பேர் வாங்கி கொடுத்தது ஒண்ணு. அதுக்கு காரணம் யாருன்னா இந்த திருப்பூர்ல இருக்க ஒருத்தர் தான். அது என்னன்னா இந்த சுடர்மணி பனியன் ஜெட்டின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆட்ல ஒண்ணு நடிச்சேன்.
அவர் திருப்பூர் தான் அவரு. ஸோ எங்க போனாலும் பாத்தீங்கன்னா, ஏ நம்ம இவர் சுடர்மணி பணியன்றது வந்து ஒரு பக்கம் ஒரு பிசி எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, இந்த காஞ்சூரிங் கண்ணப்பன் படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட். லாஸ்ட் இயர்ல வந்து one of the biggest hit அந்த படம். அதோட 25th day celebration வந்து இங்க நம்ம ஸ்ரீசக்தி சினிமாஸ்ல தான் வந்து பண்ணோம். 25வது நாள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிச்சு. இங்க தான் கேக்லாம் கட் பண்ணி பண்ணோம். அப்ப எல்லாரும் வந்து நிறைய பேர் போட்டோ எடுக்கிறாங்க, பாக்குறாங்க. ஒரு வயசான ஒருத்தர் அவர் பாக்குறாரு, என்ன எல்லாம் கிரௌடு நிற்கிறவனை சுத்தி யாருங்க அப்படின்னு பார்த்துட்டே வந்தாரு. கிட்ட வந்து பார்த்துட்டு இந்த கிரௌட்லாம் விலைக்கு வந்தாரு. வந்து கிட்ட வந்து பார்த்துட்டு, இவனா நம்ம சுடர்மணி பணியன் அப்படின்னு போயிட்டாரு. நான் நடிச்ச 50 படம், அதுக்கப்புறம் ஹீரோவா நடிச்ச 4 படம், அதெல்லாம் ஒரு மறந்தே போயிட்டாரு. சுடர்மணி பணியன்னு ஒண்ணு. ஸோ அந்த மாதிரி ஒரு வேற ஒரு கைண்ட் ஆஃப் ரீச்சிங் கொடுத்தது வந்து திருப்பூர். ஸோ அதுக்காக சொல்ல வந்தேன், திருப்பூர் வந்து நம்ம லைஃப்ல ரொம்ப ஒரு கனெக்டான ஒரு ஊருன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், படிக்கிற காலத்துல இந்த கட்டடிக்கிறது பிட்டடிக்கிறதா கூட பரவாயில்ல, சின்ன சின்ன மிஸ்டேக்கள் பண்ணலாம். ஆனா பண்ணக்கூடாத தப்புன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா லவ் பண்றது. தயவு செஞ்சு அந்த தம்பி உனக்கு கிடைக்கலன்றியா? நான் எப்படி ஒரு விஷயத்த பேசிக்கிறேன், கேட்டா மட்டும் கிடைக்கல போது எனக்கு ஒண்ணு கூட கிடைக்கல அப்படின்றான் தம்பி. தம்பி இப்ப யாரும் பரவாயில்ல, எங்க காலத்துலயாவது கொஞ்சம் வந்து பையன் பொண்ணு லவ் தான் பிரச்சனையா இருந்துச்சு. இப்ப பையன் பையன் லவ்வே வந்துட்டு இருக்குது புதுசா. ஏ நீங்க ரொம்ப சந்தோஷப்படுறீங்க அப்படியா? யார் உன் பாய் ஃப்ரெண்டு? சோ அது ஏன் சொல்றேன்னா, படிக்கும்போது அந்த மாதிரியான ஒரு வேற ஒரு இந்த தேவையில்லாத இந்த லவ்ல இறங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க டைம் உங்ககிட்ட இருக்காது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்க மாட்டாங்க. அப்கோர்ஸ் காசு அந்த டைம்ல இருக்கவே இருக்காது. ஸோ தேவையில்லாம நம்ம மனசை வந்து தேவையில்லாம அந்த பக்கம் இந்த பக்கம் அலைப்பாய விடாம படிக்கும்போது ஒழுங்கா படிச்சோன்னா பிற்காலத்துல எல்லாமே நல்லதா நடக்கும். நமக்கு கிடைக்கிறது எப்பவுமே சூப்பரா கிடைக்கும். அண்ட் படிக்கும் போது தான் இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னா, நம்ம கூட படிக்கிற பையனோட பேர் தெரியும், ஊர் தெரியும், அட்ரஸ் தெரியும். ஆனா நம்ம தெரிஞ்சுக்க விரும்பாத ஒரு விஷயம் இருக்கும். அது என்னன்னா, அவன் என்ன ஜாதி அப்படின்றது. கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா அப்படி ஒண்ணு இல்லை. நம்ம எல்லாரும் பிறந்தோம் வளர்ந்தோம், வேணா நம்ம எல்லாம் இந்தியர்கள் அப்படின்றதுல வேணா ஒரே ஜாதியா ஒற்றுமையா இருப்போம். மற்றபடி இந்த ஜாதி மதம் பார்க்கவே வேண்டாம். ஏன் இதை நான் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்போது ஃபாலோ பண்ணணும்னு சொல்றேன்னா, அப்பதான் நம்ம வந்து எந்த வித கரப்டும் ஆகாம நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மைண்ட்ல இருப்போம். அதே மாதிரி லைஃப் லாங் நம்ம இருக்கணும். நம்ம பெரிய ஆனதுக்கு அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கும் அந்த விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரி ஒண்ணு கிடையாது, யாரையும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு. அண்ட் நிறைய பேர் இப்ப அந்த ஒரு கேள்வி பேர் கேட்கறாங்க, சார் நீங்க தமிழனா இல்ல இந்தியனா அப்படின்னு. எனக்கு புரியல, என்னடா தமிழன் என்ன இந்தியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நான் விளக்கம் சொன்னேன், உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, காவிரி பிரச்சனைன்னு வந்தா தமிழன், காஷ்மீர் பிரச்சனைன்னு வந்தா இந்தியன் அப்படின்னு. இன்னும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, வேர்ல்டு கப்னு வந்தா இந்தியன் டீம், ஐபிஎல் வந்தா சிஎஸ்கே அப்படின்னு.
ஸோ அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பெரிய படம். நீங்க பாருங்க, இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கோம். இப்போ யாரு என்ன ஜாதி வந்தாலும் தெரியாம இந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொத்த இந்தியாவா இங்க இருக்கும். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருப்போம் அப்படிங்கிறத நான் சொல்ல வந்த பாயிண்ட். இன்னொரு நல்ல பாயிண்ட் தான் என்னன்னா, தயவு செஞ்சு நீங்க பெரிய ஆளுக்கு அப்புறம் அப்பா அம்மாவை தனி குடுத்தனம் வச்சிடாதீங்க, இல்ல முதியோர் இல்லத்துல சேர்த்துடாதீங்க, கூடவே வச்சு பாத்துக்கோங்க. ஏன்னா அப்பா அம்மா நம்ம கூட இருக்கிறது நமக்கு வந்து ஒரு பாரமோ இல்ல சுமையோ கிடையாது. அது நமக்கு கிடைச்ச வரம். எல்லாருக்கும் அது கிடைக்குமா தெரியாது. ஒரு இந்த ஏஜுக்கு அப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம கூட இருக்காங்கிறதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணிடணும். ஸோ தயவு செஞ்சு அவங்கள வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம டீச்சர்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லது. சில லாஸ்டா சில விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்காங்க. அதுல வந்து ஏன்னா அவங்கள பார்த்தா நம்ம எல்லாம் வளரும் இன்ஸ்பிரேஷன். அதுல முதல் இன்ஸ்பிரேஷன் சொன்னோம்னா தளபதி விஜய் அவர்கள் தான். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா வரும்போது அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒருத்தர் தான் சினிமாவில் அறிமுகமானாரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, அதுக்கப்புறம் அவர் மாதிரி டான்ஸ் ஆடுறது ஒருத்தர் கிடையாது, அவர் மாதிரி மாஸ் பண்ண முடியாது, அவர் மாதிரி இத்தனை சக்சஸ் கொடுத்து இன்னைக்கு கோட் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகும் போது எவ்வளவு பேர் வெயிட்டிங் கோட்டுக்காக? ஏன்னா நீ வெயிட் பண்ணலையா? நீ எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டா தானே பேசுறேன். ஸோ அவர் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அடுத்தது பாத்தீங்கன்னா தல அஜித் சார் அவர்கள் தான். ஓ, நீ அஜித் சார் ஃபேனு, அதான் பேசும்போது எதுவும் வந்துட்டே இருக்காங்க. ஸோ தம்பி, நம்ம தானே தம்பி அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கோம், இது வேற அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க எல்லாம் நல்ல நண்பர்களா, அவங்க உண்மையிலேயே வந்து ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தாலும் அப்படியே தான் இருக்காங்க. ஓகேவா? படம் பார்க்கும்போது ரெண்டு பேர் படத்தையும் பாருங்க, அதுல இருக்கிற நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துங்க, அவ்வளவுதான். ஸோ அவர் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். கஷ்டப்பட்டு வந்தவர், அவ்வளோ ஆபரேஷன்லாம் தாண்டி இன்னைக்கு அவரு இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோவா நிற்கிறாருன்னு அவரு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான இன்ஸ்பிரேஷன் தோனி. ஏதோ ஒரு ஊர்ல அவர் நினைச்ச வேலையை செய்ய முடியாம ஒரு டிக்கெட் செக்கரா இருந்துட்டு அதுக்கப்புறம் தனக்கு பிடிச்ச வேலையை சைட்ல போய் பிராக்டிஸ் பண்ணி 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 நமக்கு இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு T20 world cup வாங்கி கொடுத்தாரு அவர் தான். நமக்கு வந்து வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்த 50 ஓவர் அவர் தான். IPL 5 வாட்டி வாங்கி கொடுத்துருக்காரு சிஎஸ்கேக்கு. ஸோ இந்த மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். பட் நான் இன்னொன்னு சொல்றேன், நானே ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கலாம். ஏன்னா நான் ஒரு இளம்பிள்ளையில இருந்து நான் வந்து கிளம்பும்போது எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. கஷ்டப்பட்டு போய் நம்ம ஒரு பெரிய பாக்கெட் ஹீரோவுக்கும் கிடையாது. அண்ட் பார்த்தோன்னே செம்மையா டான்ஸ் ஆடி அந்த மாதிரியும் கிடையாது. ஸோ எந்த விதமான பெரிய டேலண்ட்டும் இல்லாம, ஆனா கஷ்டப்பட்டு உழைச்சா யார் வேணாலும் முன்னேறி வரலான்றதுக்கு நானும் ஒரு உதாரணமா ஒரு பெருமையாவே சொல்லிக்கிறேன். இப்போ சமீபத்தில் இன்னொரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப இதுவா இருக்கு. அது நீங்க இப்ப இந்த ஆடியோ சொன்னே நீங்க இன்னும் பெருசு பெருசா எதிர்பார்ப்பீங்க. பட் எனக்கு இப்ப சமீபத்துல ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் யாருன்னா உள்ளதான் இருக்கான் நம்ம கே போய் பாலா.
ஏன்னா நான் ஒரு ஷோக்கு வந்து கெஸ்டா போயிருக்கேன். அந்த ஷோல வந்து அவன் அது வந்து செமி ஃபைனல்ஸ் நினைக்கிறேன். அதுல அது நான் செலக்ட் பண்ணல, பட் நான் தான் என் வாயால சொல்லி தான் அவன் ஃபைனல்ஸ் போய் அந்த இதுல அவன் ஜெயிச்சான். ஸோ அப்போ நான் பார்த்துருக்கேன், ஒரு லிஃப்ட் ஆப்ரேட்டரா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டான். அந்த கஷ்டப்பட்டு வந்த ஒருத்தன் இன்னைக்கு நான் ஓரளவுக்கு சம்பாதிக்கும் போது அந்த மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் அவ்வளவு ஹெல்ப் பண்றான். ஸோ உண்மையிலே சொல்றேன், நிறைய பல கோடிகள் வச்சு ஹெல்ப் பண்றது வேற, தனக்கு வர்ற காசை பகிர்ந்து கொடுக்குறது தெரியுமா? 100 ரூபா இருக்கா, அது ஒரு 50 ரூபாய் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனா மிகப்பெரிய மனசு வேணும். ஒரு அம்பானி ஹெல்ப் பண்றதுக்கும் பாலா ஹெல்ப் பண்றதுக்கும் மிகப்பெரிய இதுவா இருக்கும், நம்ம ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ நிச்சயமா சொல்றேன், அவன் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இங்க இருக்கிற எல்லாருக்கும், என்னையும் சேர்த்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் பாலா. ஸோ நடிகர்கள்ட்ட இருந்து நீங்க பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் மட்டும் கத்துக்கோங்க, கெட்டதுகள் இருக்கலாம், பட் அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்க. நல்ல விஷயங்கள் மட்டும் தான் நமக்கு லைஃப் லாங் நம்ம கூடவே வரும். அண்ட் திருப்பூர் இந்த இடமும் அப்படிதான், இது ஒரு அருமையான ஒரு அவார்டு ஃபங்க்ஷனா இருக்கு. மிகப்பெரிய இயக்குனர் நடிகர் பாக்யராஜ் சார் வந்துட்டு போயிருக்காரு. அவரு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். ஏன்னா இங்க இருந்து ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி வந்து இவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்து சக்சஸ் ஆயிருக்காரு. தம்பி டைம் இருக்கா? இல்ல, அவரை பத்தி சொல்ல சொன்னாரு, அவரு ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்ல சொன்னாரு. இவர் ஒரு எதுக்கு இன்ஸ்பிரேஷன் நீங்க? ஆமா, உங்களெல்லாம் கூட்டு வந்து பாரு, அதுக்கே நான் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அப்படின்றாரு. ஏன்னா இறங்கி உண்மையிலேயே நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து, ஒரு நாங்களாம் சென்னை சிட்டியில சாப்பிடுறது வேற, பட் இங்க வந்து அருமையான நாட்டுக்கோழி குழம்பு போட்டு ஐயோ வேற லெவல். அதுக்கு ஒருத்தர் எங்க கூடவே இருந்து வந்து எங்களை வந்து காப்பாத்தி கூட்டு வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, கேப்டன் விஜயகாந்த் இருக்காரு இல்லையா, அவரு அவருக்கு தம்பி மாதிரியே இருப்பாரு இவரு. ஒரு வைஸ் கேப்டன் வச்சுக்கலாம் இவரு. ஸோ ஜனார்தனன் இவரும் திருப்பூர்கார் தான், நிறைய ஈவெண்ட் இருக்கு, சுலோச்சனா ஈவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் தான் நிறைய இந்த மாதிரி நல்ல நல்ல மக்கள் கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்காரு. நன்றி, மிக்க நன்றி. யா, ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நடித்த ஒரு படம் வந்து இந்த மாதம் 20ஆம் தேதி, செப்டம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. சட்டம் என் கையில் அந்த படத்தோட டைட்டில். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு த்ரில்லர் படமா இருக்கும். ஆக்ஷன் அந்த அளவுக்கு கிடையாது, த்ரில்லர், ஒரு போர் தொழிலாம் வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு த்ரில்லர் படமா இருக்கு. அதோட ஒரு கிளிம்ஸ் மாதிரி டீசருக்கு முன்னாடி சின்ன டீசராக ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து இப்போ ஒரு வாட்டி நம்மளும் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சூரி கண்ணப்பன் 2, அதுவும் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுவும் வந்து ஒரு எல்லா குழந்தைகளுக்கு வந்து பெரியவங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமா இருக்கு. ஸோ அதுவும் வரும். ஸோ இப்போ அந்த கிளிம்ஸ் பார்க்கலாமா? ரெடியா? லைக் ஸோ பாருங்க, படத்தையும் தியேட்டர்ல பாருங்க. Love you.
அவர் என்ன சொல்றாருன்னா, வீடியோ சரியா ப்ளே ஆகல, நீங்களே நடிச்சு காமிச்சு போயிருங்க சொல்றாரு. ஒண்ணும் இல்லை, இன்னும் ஒரே ஒரு டைம், 20 செகண்ட் தான், இன்னும் ஒரு வாட்டி ப்ளே பண்ணுங்க. ஏன்னா இந்த ரியாக்ஷன் அமைச்சா அந்த டீம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, டைரக்ஷன் டீம் எல்லாம். One more. மிக்க நன்றி. இந்த படம் ரிலீஸ் ஆகும், திருப்பூர்ல எல்லா தேட்டர்லையும் ஆகும். நிச்சயமா பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமா ஒரு நல்ல த்ரில்லரா இருக்கும். Thank you so much, love you all, Jai Hind.
Sure.
Thank you, thank you,
Thank you, sir. Thank you so much for your valuable words.
thank you sir,
பயங்கர motivational இருந்துச்சு. Thank you so much, sir.
thank you, thank you,
Thank you.
thank you sir, thank you sir, thank you so much. Next, welcome on stage our beloved Mr. KPY Bala sir.
Wow, super. Bala பேரை கேட்டா கிளாப் கொடுக்க வேணாம் போல.